இதை என்ன செய்கிறேன்? அறிக்கை எடுக்கிறேன். முதலாவது தேவனுடைய கிருபையையும் அவருடைய இரக்கத்தையும் நினைக்கணும். ரெண்டாவது தேவ சமூகத்தில் போய் நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய மீறுதல்களை என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். இனிமே ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், இதை செய்துட்டேன், செய்ததுனால நான் மனவேதனைப்படுகிறேன், சந்தோஷத்தை இழந்து நிற்கிறேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி பாவத்தை என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம்ல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யோவான் எழுதின நிருபத்திலே வாசிக்கிறோம், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். தேவனுடைய சமூகத்துல பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டியது மிக மிக அவசியம். மூணாவது ஒரு காரியம், 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் வாசிங்க.
இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்தகரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
விரும்புகிறேன், தெரியப்படுத்துவீர். போதும், 4-5 மட்டும். இந்த மூணாவது விஷயம் என்னன்னா, பாவத்துக்கான காரணத்தை அவன் கண்டுபிடிக்கணும். நான் எதனால பாவம் செய்தேன்? முதலாவது பாவ உணர்வடைஞ்ச பெண்ணு தேவனுடைய கிருபையையும் இரக்கத்தையும் நினைத்து தேவ சமூகத்துக்கு போறான். ரெண்டாவது தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இரக்கத்துக்காக கிருபைக்காக கெஞ்சி ஜெபம் பண்றான். எப்படியாவது என்னை மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறான். மூன்றாவது அவன் தன்னை உணர்ந்து பார்க்கிறான், நான் இந்த பாவத்துல விழுந்து விட்டேன், விழுந்ததுக்கான காரணம் என்ன, எதனால பாவத்துல விழுந்துட்டேன் அப்படின்னு அந்த காரணத்தை உணர்கிறான். அதுதான் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம் என்ன சொல்றான்? நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். நான் பாவம் செஞ்சதுனால பாவி கிடையாது, நான் பாவியா பிறந்ததுனாலேயே பாவம் செஞ்சிட்டேன். புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு புரியுது? பாவம் செய்ததுனால நான் பாவி கிடையாது, பாவியா பிறப்பிலேயே நான் பாவி, பாவியா பிறந்ததுனால நான் என்ன செஞ்சிட்டேன்? பாவம் செஞ்சிட்டேன். நான் எதுல தான் உருவானேன்? அதுக்கு முன்னாடி இந்த துர்க்குணங்கிற வார்த்தையே நீங்க வேதத்துல தேடி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த துர்க்குணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தாவீது தான் பயன்படுத்துறான்.
தாவீது தான் பயன்பட. துர்க்குணத்துக்கு எதிர்மறையான வார்த்தை என்ன வார்த்தை சொல்லலாம்? அப்படிதான் நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அஞ்சாம் வசனத்தை சொல்றாரு, உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன். துர்க்குணத்துக்கு எதிர்மறையா வார்த்தை என்ன வார்த்தை? அப்ப துர்க்குணம் நமக்குள்ள இருக்குன்னா உண்மை இல்லைன்னு அர்த்தம். துர்க்குணம் இருந்தா என்ன இல்லை? உண்மை இல்லை. நான் உருவாகும் போதே உண்மையோடு உருவாகல. எப்படிதான் உருவாகி இருக்கிறேன்? எனக்குள்ள துர்க்குணம் இருக்குது. வேதத்துல வாசிக்கிற அவனுடைய இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதமாய் இருக்கிறது. மனுஷனை ஆண்டவர் செம்மையானவனாய்த்தான் படைத்தார். ஆனால் அவனோ உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டான் என்று பிரசங்கியில வாசிக்கிறோம். படைக்கும் போது எல்லாரையும் நல்லவர்களாக, பொல்லாங்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் ஆண்டவர் படைக்கிறார். ஆனா சிறு வயதிலிருந்தே விவரம் தெரிய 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 அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். அந்த துர்க்குணம் நம்மளை என்ன செய்யுது? கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்குது. துர்க்குணம் என்ன செய்யுது? நம்மளை உருவாக்குது. பொல்லாங்குக்கு நேரா நடக்கிறோம். அவன் சொல்லிட்டான், நான் துர்க்குணத்துல தான் உருவாக்கப்பட்டேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்திருக்கிறாள். அதை புரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்துல இனி என்ன இருக்கணும்? உண்மைதான் இருக்கணும். அதை நீங்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்றாரு. உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர். அப்புறம் ஞானத்தை எனக்கு என்ன செய்யும்? தெரியப்படுத்தும். மூணாவது காரியம். இப்ப நாலாவது காரியம் பாருங்க, 51ஆம் சங்கீதம் 13வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன்.
அப்பொழுது பாதகருக்கு உம்முடைய வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள்.
வழிகளை பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள்.
நாலாவது காரியம் அவன் சொல்றான், பாவத்துக்கான காரணத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உள்ளத்துல உண்மையா இருக்கணும்னு என் தேவன் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். உள்ளத்துல உண்மை இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நான் உண்மையா இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவனும் தனக்கு என்ன செய்யறான்? தீர்மானம் எடுத்துக்கொள்கிறான். வாசிங்க சங்கீதத்துல 18ஆம் சங்கீதம் 23வது வசனத்தை வாசிங்க. 18ஆம் சங்கீதம்.
நான் உத்தமனாய் இருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன்.
எது எதற்கு?
அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து
துர்க்கு மன உண்மையாயிருந்து விலைக்கு என்ன செய்தேன்?
என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன்.
காத்து கொண்டேன். உண்மை என்பது துர்க்குணத்துக்கு எதிராக உள்ள ஒரு வார்த்தை.
உண்மையா இருக்கணும். உள்ளத்துல என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும். துர்க்குணத்துக்கு விலக்கி நம்மை நாம என்ன செய்யணும்? காத்து கொள்ளணும். அதனாலதான் தன்னை காக்கிறான். யோவான் நிருபத்துல வாசிக்கிறோம், பாவம் செய்யாதபடிக்கு தன்னை என்ன செய்கிறான்? தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யாதபடி தன்னை காக்கிறான். எதுல இருந்து காக்கிறான்? துர்க்குணத்துக்கு விலக்கி தன்னை என்ன செய்கிறான்? காத்து கொள்ளுகிறான். இந்த துர்க்குணங்கிற வார்த்தை வேதத்துல எனக்கு தெரிந்து, நீங்க அதுக்கு முன்னாடி நீங்க அதை பத்தி தியானிச்சிருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு துர்க்குணம்ங்கிற வார்த்தையை தாவீது தான் இந்த 18வது சங்கீதத்துல, வேதத்துல 18ஆம் சங்கீதத்துல 23வது வசனத்துல தான் துர்க்குணம்ங்கிற வார்த்தையை முதலாவது வருகிறது. அதுக்கு முன்னாடி உள்ள புத்தகத்துல நிறைய வார்த்தைகளை பார்க்கிறோம், துர்க்குணங்கிற வார்த்தை வரல. இப்படியே ரிவர்ஸ்ல போய் 51, அப்புறம் 32, அப்புறம் 18 அப்படின்னு வாசித்தீங்கன்னா இப்படி பேக்ல போற மாதிரி இருக்கும். 51ஆம் சங்கீதத்துல தேவ சமூகத்துல போய் இரக்கத்தை நினைச்சு பாவத்தை அறிக்கையிட்டு பாவத்துக்கான காரணத்தையும் தெரிஞ்சு கொண்டுட்டு நாலாவது சொல்றான், ஆண்டவரே பாவத்திலிருந்து நான் விடுதலை ஆகிட்டா சும்மா இருக்க மாட்டேன் ஆண்டவரே, என்ன விடுவிச்சிங்கல்ல அது போல மற்றவங்களுக்கு போய் நான் என்ன செய்வேன்? உம்மை குறித்து சொல்லுவேன். பாவத்தை மன்னிக்கிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவரை பத்தி நான் அநேக ஜனங்களுக்கு சொல்லுவேன். பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் சும்மா இருக்க மாட்டேன் ஆண்டவரே, என்னுடைய பாவத்தை மன்னிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய மாட்டேன்? சும்மா இருக்க மாட்டேன், மற்றவங்ககிட்ட போய் சொல்லுவேன். என்னுடைய பாவத்தை ஒருவர் மன்னித்தார், நீயும் வந்தேன்னா உன் பாவத்தையும் அவர் மன்னிப்பார்னு நான் சொல்லுவேன்னு சொல்றான். அந்த சங்கீதம் தான் 32வது சங்கீதம். வாசிங்க அதை, 32ஆம் சங்கீதம் வாசிங்க. அதுக்கு முதலாவது வாசிங்க. மேல
மஸ்கீல் என்னும் தாவீது போதக சங்கீதம்.
தாவீதின் போதக சங்கீதம்.
போதக சங்கீதம்.
அவன் சொல்றான், நான் உபதேசிப்பேன்னு சொல்றான்ல, அந்த வார்த்தையின்படி அவன் போதிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் அவன் சொல்றான், எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான்.
எவன் ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான்.
பாவ மன்னிப்பு அடைஞ்ச உடனே அவன் மற்றவங்களுக்கு என்ன செய்யறான்? போதிக்க ஆரம்பிச்சிட்டான். மூணாம் வசனம் வாசிங்க.
நித்தம் என் கதறினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயின.
என்ன செஞ்சது? நான் பாவம் செஞ்சு உணர்வில்லாமல் இருக்கும்போது என் எலும்பெல்லாம் என்ன செஞ்சுது?
உலர்ந்து போயின.
உலர்ந்து போச்சு. ஆனா பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட பின்ன அது என்ன செஞ்சது?
களி கூர்ந்தது.
களி கூர்ந்தது. பாவம் செஞ்சுட்டா நிம்மதி போயிடும். அவன் சொல்றான், ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாரும்.
எனக்கு திரும்பவும் தந்து தந்து உற்சாகமாக.
பரிசுத்த ஆவியை என்னிலிருந்து அப்பனா என்ன அர்த்தம்?
எடுத்துக்கொள்ளாதே.
பரிசுத்த ஆவி என்கிட்ட இருக்கு, நான் பாவம் செஞ்சதுனால அதை எடுத்துக்கொள்ளாம இருங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் பாவம் செய்ய முடியுமான்னு கேட்டா செய்ய முடியும். அதனாலதான் வேதம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் சொல்லுது. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டோம், அந்நிய பாஷை பேசுறோம், நாம தேவனுக்கு பிரியமா இருக்கிறோம்னு சொன்னா கூட பிசாசு எவனை விழுங்கலாமோ வென்று கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் மிக மிக ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா பொல்லாங்கு நிறைந்த உலகத்துல தான் என்ன செய்யறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் பாவம் தான், அக்கிரமம் தான், மீறுதல், பலவிதமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலிருந்து தான் உங்களையும் என்னையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், பிரித்தெடுத்து இருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார், இதுவரையிலும் பாதுகாத்து வருகிறார். ஒரு நாளும் பாவத்தில் என்ன செய்யக்கூடாது, விழுந்துடக்கூடாது. மிகுந்த ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஒருவேளை தவறி விழுந்துட்டா முதலாவது தேவனுடைய கிருபையை நினைக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பாவத்தில் விழுந்துட்டு மரிச்சு போறாங்க. எத்தனை வாலிப பிள்ளைங்க காதல் தோல்வியில தன்னை தானே கொலை செய்து கொள்ளுகிறார்கள். காதல் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் என்ன வந்துடுது? ஒரு அம்மாலாம் அழுகுறாங்க, 23 வயசுல என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேனே, என் பிள்ளை எத்தனை தெய்வத்தை கும்பிடுச்சு, ஒரு தெய்வம் கூட என் பிள்ளைய என்ன செய்யல, காப்பாத்த வரலையே, 23 வயசுல என் பிள்ளைய தூக்கி கொடுத்துட்டேனேன்னு சொல்லி எத்தனை குடும்பத்துல எத்தனை தாய்மார்கள் அழுகிறாங்க, ஆண் பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை பறி கொடுத்துட்டு. எதை நினைக்கல அவங்க? தேவனை நினைக்கல, அவருடைய கிருபையை நினைக்கல, அவருடைய இரக்கத்தை நினைக்கல. தேவனுடைய கிருபையை இரக்கத்தை நினைச்சா தற்கொலைக்கு நேராக என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், நான் என்ன விதமான தவறு பண்ணியிருந்தாலும், என் தாய்க்கு விரோதமாக, என் தகப்பனுக்கு விரோதமாக, என் மனைவிக்கு விரோதமாக, என் கணவருக்கு விரோதமாக, யாருக்கு விரோதமாக பாவம் செய்திருந்தாலும் அது தேவனுக்கு விரோதமாக நான் செய்த பாவம் என்கிற உணர்வு நமக்கு என்ன செய்யணும், வரணும். ஏதோ தகப்பனுக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டோம், தாய்க்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டோம், மனைவிக்கு விரோதம், இதல்ல. நாம பாவம் செய்யும் போதெல்லாம் யாருக்கு விரோதமா பாவம் செய்யறோம்? தேவனுக்கு விரோதமா பாவம் செய்கிற உணர்வு, நம் பாவம் செய்திருக்கிறோம் என்கிற உணர்வு நமக்கு வரணும்.
யோசேப்புங்கிற மனுஷனை குறித்து சொல்லும்போது, தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது பொல்லாங்குக்கு உடன்பட்டு இப்படிப்பட்ட பாவத்தை செய்வது எப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டான். யோசேப்பு போல நம்ம என்ன செய்யணும்? நம்மை காத்துக்கொள்ளணும். செய்யாத குற்றத்துக்கு அவன் தண்டனையை பெற்றுக்கொண்டான். சிறைச்சாலையில் இருந்தான். நான் செய்யல, ஆனாலும் தண்டிக்கப்படுகிறேன், பரவாயில்ல, பாவம் செய்யாதபடி என்னை காத்து கொண்டேன்ல, அது போதும். தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, செய்யாத குற்றத்திற்கு தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் என்ன செய்யக்கூடாது? பாவம் செய்யக்கூடாது. அந்த உணர்வு நமக்குள்ள எப்போதும் நிக்கணும்.